Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான top 5 கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சுகர் வந்து நம்ம வீட்டில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இவ பாரு எறும்பு அதில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ டைட்டான கண்டெய்னரில் வந்து நம்ம மூடி வச்சாலும் எறும்பு வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ வந்து எறும்பு வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த சீனி டப்பாக்குள்ளே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த கிராம்போட வாசத்துக்கும் அந்த கிராம்போட காரத்தன்மைக்கும் பார்த்தீங்கன்னா எறும்பு வரவே வராதுங்க. ஸோ இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆச்சான்னு சொல்லுங்கள். டிப் நம்பர் 2 என்னென்னு பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நியூஸ் பேப்பர் வச்சு இன்றைக்கி நம்ம என்ன யூஸ்ஃபுல்லாக பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வெட் ஆகும். அதிகமாக வெயிலில் போயிட்டு வரும்போது வேர்வை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வேர்வை வந்து தலையில் சோர்ந்து வந்து தலை பாரம், அப்புறம் தலையில் நீர் கோத்துக்கும். ஸோ அது சுள் சுள்ளுன்னு குத்தும் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம நிறையா ஆவி பிடிச்சி பார்த்துருப்போம், மாத்திரை போட்டிருப்போம், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை வந்து மொத்தமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் தலையை வச்சு நீங்கள் படுத்துங்க. 2 நாள் வந்து அந்த மாதிரி படுத்திங்கன்னா தலையில் உள்ள நீர் எல்லாமே இறங்கி நீர் பாரம் வந்து குறைஞ்சிருங்க. டிப் நம்பர் 3 என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து தோசை சுடுறதுக்கும் சப்பாத்தி சுடுறதுக்கும் இந்த மாதிரி சின்ன டப்பாவில் வந்து ஆயில் வந்து ஊற்றி வச்சுருப்போம். அதில் வந்து ஸ்பூன் வந்து நம்ம அப்பப்போ எடுத்து போட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா இப்படி போட்டோம்னா மூடவும் முடியாது டப்பாவை. அப்பப்போ எடுத்துகிட்டு நம்ம கழுவிட்டு மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த டப்பாவோட மூடி இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் ஒரு ஹோல் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வந்து நான் யூஸ் பண்ணலான்னு எடுத்துக்கிறேங்க. எடுத்துக்கிட்டு அந்த ப்ரெஷ் சைஸ்லேயே ஒரு ஹோல் போட்டுக்கலாம். அந்த ஹோல் எப்படி போட்டுன்னு கேட்டிங்கன்னா, கத்தியை வந்து அடுப்பில் வச்சுட்டு அந்த டப்பாவில் வச்சேன்னா இந்த மாதிரி ஒரு ஹோல் விழுந்துடும். கரெக்டாக அந்த ப்ரெஷ் சைஸ்லேயே போட்டிங்கன்னா அந்த ப்ரெஷ்ஷை நம்ம வந்து அடிக்கடி எடுக்கவும் தேவையில்லை. அதை வந்து அப்படியே வச்சு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஸோ இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சான்னு சொல்லுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தால் என்னோடய வீடியோ வந்து மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காவை வந்து நம்ம உடச்சி யூஸ் பண்ணும்போது பாதி தேங்காவை யூஸ் பண்ணிவிட்டு பாதி தேங்காவை நம்ம ஃப்ரிட்ஜில் வைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே சீக்கிரம் வந்து தேங்காய் வந்து அழுகி போயிடும், இல்லைன்னா வீணாக போயிடும் இல்லையா? அந்த மாதிரி போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வந்து அதில் ஊற்றிட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வெளியவே வச்சாலும் தேங்காய் வந்து வீணாகவே போகாதுங்க. ஸோ இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள். டிப் நம்பர் 5 என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் எடுத்துருக்கிறது வந்து டீ தூள் தான். டீ தூளில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீ வந்து நம்ம போடுற டீ வந்து டேஸ்ட்டாக இருக்கணும்னா நம்ம டீயில் வந்து இஞ்சி போடுவோம், ஏலக்காய் போடுவோம், எல்லாமே போடுவோங்க. டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து காஃபி பவுடருங்க. ஒரு ஸ்பூன் வந்து காஃபி பவுடர் எடுத்து இந்த டீ தூளில் வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா டீ வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் டீ தூள் இருக்கும். அதில் வந்து நான் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து காஃபி தூள் வந்து ஆட் பண்ணுறேங்க. ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணி நீங்கள் டீ போட்டு பாருங்கள். உண்மையிலேயே வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.